காலையில் தயிரை மாதுளையுடன் சேர்த்து சாப்பிட்டால் எப்படிப்பட்ட மாற்றங்கள் உடலில் ஏற்படும்? சாப்பாடு அப்படின்னா யாருக்கு தாங்க பிடிக்காது? எவ்வளோ கொடுத்தாலும் வேணாம் வேணாம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சாப்பாட்டு பிரியர்கள் இங்கே அதிகமாக தான் இருக்காங்க. ஆனால் இதில் சில சிக்கல்கள் இருக்குது. அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டுட்டு உடம்பு எடை கூறிடக்கூடிய அபாயம் இதனால் வருது. ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளம்லேருந்து நம்மளை காப்பாற்றுறதுக்கு உடற்பயிற்சி, குறைந்த அளவிலான உணவுகள், பழங்கள் இதெல்லாம் நம்ம சாப்பிடலாம். என்னதான் இருந்தால் கூட இது அந்த அளவுக்கு சரியான தீர்வு தரது கிடையாது. ஆனால் இங்கே ஒரு எளிமையான வழி இருக்குது அப்படின்னு நிபுணர்கள் சொல்கிறாங்க. அதுவும் வெறும் மாதுளை தயிரை வச்சு நம்மளால் உடம்பு எடை பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். வெறும் ஒரு மாதம் தொடர்ந்து காலையில் தயிர் மற்றும் மாதுளை சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா 5 கிலோலேருந்து 10 கிலோ வரைக்கும் உங்களால் எடையை குறைக்க முடியும். மேலும் சில உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் இது தீர்க்கும். அருமருந்து. தயிர் சாதத்தில் மாதுளை சேர்த்து சாப்பிடுவோம். அதே மாதிரி சில உணவுகளை அழகுபடுத்துறதுக்கு மாதுளையை யூஸ் பண்ணுவோம். ஆனால் உண்மையிலே மாதுளையை சரியாக யூஸ் பண்ணக்கூடிய முறை ஒன்று இருக்குங்க. அதுவும் தயிர் கூட சேர்த்து சாப்பிட்டா சில தன்மை நமக்கு பல மடங்கு அதிகரிக்கும். செரிமான பிரச்சனை. ஒருத்தவங்களுடைய உடல் உறுப்புகள் சரியாக வேலை செய்தா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு செரிமான மண்டலத்துடைய செயல் போதுமானதாக இருக்கும். செரிமானத்தில் கோளாறு உண்டாச்சுன்னா நிச்சயம் உங்களுடைய முழு உடம்பையும் பாதிக்கும். அப்படி இருக்க டெய்லியும் காலை உணவாக மாதுளையோட தயிர் சேர்த்து சாப்பிட்டா செரிமான பிரச்சனையே உங்களுக்கு வராது. கொலஸ்ட்ரால். இத்தனை நாளாக என்னென்ன உணவுகளை சாப்பிட்டுட்டு உடம்புல நிச்சயமாக கொலஸ்ட்ராலோடைய அளவு உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிச்சிருக்கும். இனி இந்த பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கு தயிரும் மாதுளையும் இருக்குங்க. இதை கலந்து சாப்பிட்டீங்கன்னா கெட்ட கொலஸ்ட்ரால் குறையும். இதயத்துடைய ரத்த ஓட்டமும் எந்த வித தடை இல்லாமல் நடக்கும். புற்றுநோய் அபாயம். ஆண்களுடைய அந்தரங்க உறுப்பில் ஏற்படக்கூடிய புற்றுநோயை தடுக்கக்கூடிய சக்தி மாதுளைக்கு இருக்கு. இதை தயிரோடு கலந்து சாப்பிட்டா புற்றுநோய் செல்கள் உருவாக்கத்தை தடுக்கலாம். கூடவே பெருங்குடல் நுரையீரல் ஏற்படக்கூடிய பாதிப்பையும் தடுக்கும். எதிர்ப்பு சக்தி. மாதுளை மற்றும் தயிரை சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா எதிர்ப்பு சக்தி ரொம்ப சீக்கிரமாக கூடும். இதனால் உடம்புல இருக்கக்கூடிய பாக்டீரியா, கிருமி இதெல்லாம் ஈஸியாக போயிடும். அதோட உடம்பு சுத்தமாகவும் வைக்கும். இந்த ரெண்டுமே இதுக்கு உதவும். உடல் எடை. மாதுளையை தயிரில் கலந்து சாப்பிட்றதுனால உடம்பு எடையை ஒரு மாசத்துல குறைச்சிடலாம். ஆனால் இதை தவறாமல் சாப்பிட்றது ரொம்ப முக்கியங்க. இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையானதெல்லாம் தயிர் ஒரு அரை கப், மாதுளை 1, ஓட்ஸ் கொஞ்சம். தயாரிப்பு முறை. ஃபர்ஸ்ட் மாதுளை உரிச்சு அதோட தயிரை சேர்த்துக்கோங்க. அப்புறம் அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைக்கு ஓட்ஸை வேக வச்சு இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த உணவை டெய்லி காலையில் சாப்பிட்டிங்கன்னா உடம்பு எடை, கொலஸ்ட்ரால், தொப்பை எல்லா ப்ராப்ளமுக்கும் தீர்வு கிடைக்கும். முடி உதிர்வு. மாதுளை தயிர் ரெண்டும் தொடர்ந்து சாப்பிட்றது மூலமாக முடியுடைய வளர்ச்சியை நம்மளால் அதிகரிக்க முடியும். கூடவே முடி கொட்டக்கூடிய பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம். முடியுடைய அடர்த்தியும் இது அதிகரிக்கும்.
பொலிவான சருமம். முகம் பொலிவாக இருக்கிறதுக்கு ரொம்ப சுலபமான வழி இருக்குங்க. மாதுளையை தயிரோடு சேர்த்து சாப்பிட்டா நீங்கள் அமுல் பேபி மாதிரி மாறுவீங்க. மாதுளுடைய தோலைக்காய் வச்சு பொடியாக அரைச்சி அதோட தேன் கலந்து முகத்தில் தடவினீங்கன்னா சரும பாதிப்பு முற்றிலுமாக குறையும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.